நம் வாழ்க்கை முறையை சின்னாபின்னமாக்குவதற்குத்தான் ஜாதி கட்டமைப்பை பற்றியும் சமூக கட்டமைப்பை பற்றியும் வர்ண கட்டமைப்பை பற்றியும் பொய்யான புரட்டான தவறுகளை தவறான கருத்துக்களை நம்மீது திணித்து நம்மை நம்ப வைத்து மூளைச்சலவை செய்து நாமே நமக்குள் எக்காலத்தும் சண்டையிட்டு சின்னாபின்னமாய் சீரழியும் விதத்திலே ஒரு சட்டத்தையும் சாசனத்தையும் உருவாக்கி வைத்துவிட்டு எக்காலத்தும் நம்மை நாமே சிதைத்துக் கொள்ளும் அமைப்பை உருவாக்கி வைத்துவிட்ட காரணத்தினாலே நம்மை உடைத்து கூறு போட்டு எரிந்துவிட்டு சக்கையை கூட நிம்மதியாக உயிர் வாழ விடாத விதத்தில்தான் தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஒரு பெண்ணை கற்பழித்து சின்னாபின்னமாக்கி அதற்கு பிறகும் அவள் உடல் நலத்தோடு மனநலத்தோடு மீண்டும் எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக கைகா கைகால்களை சிதைத்து குற்றுயிரும் குலையுயிருமாக முனகுகின்ற நிலையில் அப்படித்தான் நம்மை விட்டுவிட்டு அவர்கள் வெளியேறினார்கள். அலண்டு பயந்து ஓடினார்கள். ஏன்னா இதுக்கு மேல எதுவும் சுரண்டதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம உலகளாவிய நிலையில செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. கிறிஸ்தவ கொடுமைகள், காலனிய ஆதிக்கத்தின் கொடுமைகள் உலகம் முழுக்கவும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல அவங்கள அவங்களால நியாயப்படுத்திக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால விட்டு ஓடினார்கள். சற்றே பொறுமையோடு கேளுங்கள். நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்த சமூக கட்டமைப்பும் அண்ணாமலையானுக்கு மகாரத்தி நிகழ்கின்றது. சொலல் இல்லாத அருணாச்சல ஸ்மரணத்திலிருந்து, சொலல் இல்லாத ஸ்புரணத்திலிருந்து ஸ்மரணாத் முக்தி அருணாச்சலம். அண்ணாமலையானை ஸ்மரித்து இந்த பரமசிவ ஞானத்தை உள்வாங் ஆழ்ந்து கேளுங்கள்.